உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க.
பதினோரு வயது மட்டுமே நிரம்பிய இந்த சிறுவன் பழைய பாடல்களை மட்டுமே பாடி தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை அமைத்திருக்கிறார்.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்?
பழைய பாடல்களை உதாசீனப்படுத்துபவர்கள் மத்தியில இவர் பாடும், அதாவது திவினேஷ் பாடுகின்ற அத்தனை பாடல்களும் சமூக வலைத்தளங்கள்ல அதிக பார்வையாளர்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கு.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
உலகெங்கும் பரந்து வாழுகின்ற அத்தனை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் ஏஆர். சேனலை ஃபர்ஸ்டாக பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சரி, வீடியோக்கு போகலாம். ஓல்ட் is gold என்று சொல்லுவார்கள், அதாவது பழையதுதான் பொன்னானது. சரிகமப ஜூனியர் சீசன் போர் தொடரில் பழைய பாடல்களை மட்டுமே பாடி எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு சிறுவன் தான் திவினேஷ்.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா? உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க.
பதினோரு வயது மட்டுமே நிரம்பிய இந்த சிறுவன் பழைய பாடல்களை மட்டுமே பாடி தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை அமைத்திருக்கிறார். வயதானவர்கள் மட்டுமல்ல, இளையவர்களும் இவருடைய பாட்டுக்கு அடிமை என்றுதான் சொல்ல வேண்டும்.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்?
பழைய பாடல்களை உதாசீனப்படுத்துபவர்கள் மத்தியில இவர் பாடும், அதாவது திவினேஷ் பாடுகின்ற அத்தனை பாடல்களும் சமூக வலைத்தளங்கள்ல அதிக பார்வையாளர்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கு. அப்படி என்றால் திவினேஷுக்குரிய ரசிகர் கூட்டம் என்பது அளவு கடந்ததாக போய்கொண்டிருக்கு. ஒரு வீடியோ மில்லியன் கணக்குல வியூஸ் போய்கொண்டுதான் இருக்கு. பக்தி பாடல் சுற்றில திவினேஷ் பாடியிருக்கக்கூடிய உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற பாடல் வந்து உண்மையிலே கேட்கும்போது எங்கட கேட்கிற எங்களுடைய உள்ளமே உருகி போகுது. வேணுமோ நீங்களும் கேட்டு பாருங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்லேனடா.
யாரு சாமி நீ இந்த அளவுக்கு இப்படி பாடுற என்று கேட்கக்கூடிய அளவுக்கு எல்லா சுற்றிலையும் திவினேஷோடைய திறமை வந்து ஒவ்வொரு சுற்றிலையும் மேம்பட்டதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த சுற்றுல திவினேஷ் என்ன பாட்டு பாட போறார், அடுத்தது என்ன என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறார் என்று பார்க்கறதுக்கு கூட ரசிகர் பட்டாளம் அடுத்து இவர் என்ன பாடலை பாட போகிறார் என்றதற்கு ஆவலாக இருந்து கொண்டுதான் இருக்குது.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
பழைய பாடல்களால ஏன் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் இவருடைய பாடல்களுக்கு அடிமைப்பட்டவர் தான். ஏன்னா அப்படி என்றபடியா தான் இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இவருடைய திறமை வந்து உங்களுக்கு பிடித்திருந்தா இந்த காணொலிக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.